விளங்குளத்தூர் தெய்வ திருப்பா கருப்பசாமி தலைமையாசிரியர் வீரம்மாள் சார்பாக மதுரை கை தட்டுங்கள்.
விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்களது காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எங்களுடைய வர்ணனையை பாராட்டி பந்தல் அமைப்பாளர் எல்ஜே பந்தல் அமைப்பாளர் உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
ஒரு காளையா? லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக
திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வேளாம்பட்டி வேளாங்கருப்பவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியமால் சண்முகம் அவரது வெள்ளைக்கால்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மூங்கில்குறிச்சி நாடு மேல சிவபுரி மேல ஐயனார்குளம்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
3 minutes, கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக விளங்குளத்தூர் தெய்வ திருபா கருப்பசாமி தலைமை ஆசிரியர் லிங்கம்மாள் சார்பாக மதுரை
விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எங்களுடைய வர்ணனையை பாராட்டி பந்தல் அமைப்பாளர் எல்ஜே பந்தல் அமைப்பாளர் உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
ஒரு காளையா? லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக
திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வேளாம்பட்டி வேளாங்கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
Last பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மூங்கில்குறிச்சி நாடு மேல சிவபுரி மேல ஐயனார்குளம்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக விளங்குளத்தூர் தெய்வ திருப்பா கருப்பசாமி தலைமை ஆசிரியர் லிங்கம்மாள் சார்பாக மதுரை
விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை கால்.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எங்களுடைய வர்ணனையை பாராட்டி பந்தல் அமைப்பாளர் எல்ஜே பந்தல் அமைப்பாளர் உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
ஒரு காளையா, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக
திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வேளாம்பட்டி வேளாங்கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
லாஸ்ட் பார் 4. விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை கால்.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை கால்.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் வேலம்பட்டி வேளாங்கருப்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எங்களுடைய வர்ணனையை பாராட்டி பந்தல் அமைப்பாளர் எல்ஜே பந்தல் அமைப்பாளர் உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
ஒரு காளையா? லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே விளங்குளத்தூர் ஆசிரியர் பாலகிருஷ்ணன் யாதவ் அமிர்தவல்லி சார்பாக
திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வேளாம்பட்டி வேளாங்கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது வெள்ளைக்கால்
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மூங்கில்குறிச்சி நாடு மேல சிவபுரி மேல ஐயனார்குளம்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக விளங்குளத்தூர் தெய்வ திருப்பா கருப்பசாமி தலைமை ஆசிரியர் லிங்கம்மாள் சார்பாக மதுரை வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவர்கள்.
லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை.
போய் சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, போய் சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் படிங்க, சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. அப்ப
சப்ஜெக்ட் ரெண்டு பேரும் உட்காருப்பா. கையில சிலுக்கு ஒரே சொல்றேன், உட்காருப்பா. இந்த கடுமையான போட்டிகளை பரிசுதானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா
சிறப்பு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
எங்க பாப்பா ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது திருச்சி புற நகரா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகர் கோனார் அவரது வெள்ளை காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வேளாம்பட்டி வேளாங்கருப்பர் வீரர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
பொறி மேலே ஐயனார்களும் தங்களை ஆய
உண்மையிலே வளர்த்தா பிரச்சனை உலகம். மாடு வளர்ப்போர் மாடுடைய உரிமையாளர் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக விளங்கிக் கொண்டிருக்கிற 30 வருட காலத்திற்கு முன்பாக இருந்தே மாடு வளர்த்துக் கொண்டிருக்கின்ற எங்களில் மூத்தவர் அன்பு அப்பா திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி சேகரப்பா அவர்களுக்கு விளங்குளத்தூர் யாதவர் சங்கம், யாதவர் இளைஞர் மன்றம், யாதவர் மகளிர் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி கொள்கின்றோம். மேலும் நன்றிகளை உறுத்தாக்கி ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஏ புனவாசல் மாயக்கிழவனன் அவர்களது சார்பாகவும் அப்பா சேகரப்பா அவர்களுக்கு மாத வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி கொள்கின்றோம். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது காலை கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. மூங்கில் குறிச்சி நாடு மேல சிவபுரி மேலே ஐயனார் கொஞ்சம் விரைந்து வாங்க.